ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி கேரட் கீர். இதை வந்து கேரட் பாயசம்னு சொல்லலாம், கேரட் கீர்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி. கேரட் கீருக்கு தேவையான சாமான்கள்: நாலு கேரட்டு கால் கேஜி எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி சைஸ்ல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேரட்டை நறுக்கிக்கோங்க. இப்ப தண்ணியை ஊற்றி குக்கர்ல ரெண்டு விசில், அவ்வளவுதான். பாதாம் பத்து, முந்திரி பத்து. இதை வெந்நீரை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஃபுல் கிரீம் மில்க் ஒரு லிட்டர், சர்க்கரை முக்கால் கப்பு, முக்கால் கப்புங்கிறது ஒரு டம்ளர். இது டாப்பிங்க்கு முந்திரி பருப்பு ஒரு எட்டு எடுத்துட்டு இருக்கேன். குங்குமப்பூ கொஞ்சம், குங்குமப்பூ ஆப்ஷனல். ஏலக்காய் ஒரு எட்டு ஏலக்காவை உரிச்சு வச்சுட்டு இருக்கேன். நான் இதோட அரைச்சுருவேன். கேரட் நல்லா வெந்துருத்து. இப்போ கேரட்டு, பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சுன்னு வரேன். இதில் இருக்கிற தண்ணியை ஊற்றி அரைச்சின்னு வந்துடுறேன். ஏலக்காயும் போட்டுக்கிறேன். நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். வெழுமூனா பாலை நல்லா காய்ச்சின்ட்டு அப்புறம் கேரட்டை சேர்த்துக்கிறேன். இது எல்லா பாலையும் ஊற்ற முடியாது, கொஞ்சம் பாலை வச்சுட்டு இருக்கேன், அப்புறம் ஊற்றிக்கிறேன். இப்போ அரை லிட்டர் பாலை விட்டுன்னு இருக்கேன். நல்லா சூடு வரட்டும். அப்புறம் இந்த அரை லிட்டரை இதோட கலந்துக்கிறேன். பால் நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த கேரட்டை அதோட சேர்த்து திருப்பியும் கொதிக்க விடணும். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. கூடிய மட்டும் அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு குங்குமம் பூ போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல். ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சு எடுத்து இப்போ இந்த கேரட்டை போட்டுக்கிறேன். அரைச்சதை இதை கலரிக்கிறேன். பாக்கி பாலையும் விட்டுட்டேன். இது முக்காலா குறுகட்டும், அதான் கணக்கு. அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டுக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு குறுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு டேஸ்ட் பிரமாதமா இருக்கும்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து, ஆல்ரெடி குறுகிண்டு வருது. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். பொறுமையாக பண்ணணும். கிளறி விட்டுட்டே இருங்கோ, அடி பிடிக்காம இருக்கணும். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரை ஒண்டி தான் பாக்கி. இதை அப்படியே பண்ணிட்டு ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சேன்னாக்க சூப்பராக இருக்கும்.
அமிர்தமாக இருக்கும். நான் அமிர்தம் குடிச்சதில்லை, எனக்கு தெரியாது. எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் குறையட்டும்.
பத்து நிமிஷம் ஆயிடுத்து, நன்னா கிட்டத்தட்ட முக்கால் ஆயிடுத்து. இப்போ சர்க்கரையை போட்டுக்கிறேன். சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் லிக்யூட் ஆயிக்கும். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். சர்க்கரையை போட்டு டூ மினிட்ஸ் ஆயிடுத்து, முக்காலாக குறுகி எடுத்து போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் குறுக்கிக்கோங்க, தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டுக்கோங்க. இது குடிக்கிற பதத்துக்கு இருக்கு, இந்த கன்சிஸ்டன்சியே இருக்கட்டும்.
இப்போ டாப்பிங்க்கு வறுத்துக்கிறோம்.
Carrot kheer, carrot payasam ready from dhoolkappu kitchen. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.